அனைவருக்கும் மாலை வணக்கம். ஆடியோ வீடியோ கிளியராக இருக்கா? Good evening, good evening, good evening. அனைவருக்கும் மாலை வணக்கம். ஸோ இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டால், இன்றைக்கி எக்கனாமிக்ஸில் பொருளாதாரத்தின், அதாவது இந்திய பொருளாதாரத்தின் இயல்பு அப்படின்னு சொல்லக்கூடிய நேச்சர் ஆஃப் indian economy அப்படின்னு சொல்லக்கூடிய டாபிக் தான் பார்க்க போகிறோம். ஸோ இதுலேருந்து இம்பார்ட்டண்டான கொஷின்ஸ் மட்டும் எடுத்து வந்திருக்கேன். இந்த இம்பார்ட்டண்டான கொஷின்ஸ் ஏற்கனவே நீங்கள் படித்ததாகவும் இருக்கலாம், ஸோ புதிய விஷயங்களாக கூட இருக்கலாம். ஸோ இதை நீங்கள் வாட்ச் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். சரி, ஓகே, நம்மளோட கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அப்கமிங் பேட்சஸ் என்னென்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா, டூ டூ ஏ அதுக்கான பேட்சஸ் அப்படின்றது ஸ்டார்ட் ஆகி போயிட்டுருக்கு. எல்லாரும் குரூப் ஃபோருக்கு நல்லா படிச்சுட்டு இருப்பீங்கன்னு தெரியும். ஸோ குரூப் ஃபோர் முடிச்ச உடனே அடுத்த எக்ஸாம் நம்மளோட என்ன கேட்டால் குரூப் டூ தான் இருக்குது. அந்த குரூப் டூக்கு நீங்கள் முடித்த உடனே டக்குன்னு ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் இந்த ரெண்டு பேட்சை வாங்கிக்கிங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது பிசிஓ இல்லை எஸ்ஐஓ படித்தாங்கன்னா அவங்களுக்கு பிசிக்கான பேட்ச் மாவீரன் பேட்சும் எஸ்ஐக்கான பேட்ச் மாஸ்டர் சொல்லக்கூடிய பேட்சும் இருக்குது. ஸோ மறக்காமல் வாங்கிக்க சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் வாங்கும் பொழுது முக்கியமானது என்ன கேட்டால் நம்மளுடைய கோடான ஒய்டி ஜீரோ ஃபோரை பயன்படுத்தி வாங்குங்க. உங்களுக்கு நிறைய ஆஃபர்ன்றது கண்டிப்பாக கிடைக்கும். ஓகேவா? சரி, ஓகே, நம்மளோட கொஷினுக்குள்ளே போயிடலாமா? நம்மளோட கொஷினுக்குள்ளே போயிடலாம். Good evening, good evening, welcome welcome welcome. மொத்த நாட்டு உற்பத்தி, ஸோ கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட், அந்த கருத்து யாரால் உருவாக்கப்பட்டது? முதன் முதலில் யாரால் உருவாக்கப்பட்டது? எஸ், யாரால் உருவாக்கப்பட்டது அப்படின்னு கேட்டால் சைமன் குஸ்னெட் அப்படின்றவரால் உருவாக்கப்பட்டது இருக்கும். ஸோ சைமன் குஸ்னெட் அப்படின்றவரால் உருவாக்கப்பட்டிருக்கும். அப்போ ஒன்றுக்கு என்ன கேட்டால் ஒன்றுக்கு பி அப்படின்றது தான் கரெக்டான ஆன்சர். ஓகேவா? சரி, அடுத்த கொஸ்டின் போயிடலாம். ரெண்டாவது கொஸ்டின், சரியான கூற்றுகளை தேர்வு செய்க. இந்தியாவில் ஜிடிபி ஆண்டுதோறும் மற்றும் காலாண்டுக்கு ஒரு முறை கணக்கிடப்படுகிறது. ஒரு ஒரு குறிப்பிட்ட நா காலத்தில் ஒரு நாட்டின் உற்பத்தி செய்யப்பட்ட பண்டங்கள் மற்றும் பணிகளின் அங்காடி மதிப்பே ஒரு நாட்டின் ஜிடிபி ஆகும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ கூற்றுகளில் எது சரியான கூற்று? டே ஷீட் என்ன ஆச்சா? ஸோ டே ஷீட் அப்படின்றது எஸ் சரியாக போகலை அப்படின்றதுனால ஸோ அதை நம்ம ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அந்த குரூப் ஃபோர் எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் டே ஷீட் அப்படின்றத ஆரம்பிப்போம். எஸ், அப்போ ஜிடிபி எப்படி கணக்கிடுறாங்கன்னா ஆண்டுதோறுமும் காலாண்டுக்கு ஒரு முறையும் கணக்கிடப்படுது அப்படின்றது சரியான ஆன்சர். அதே மாதிரி ஒரு குறிப்பிட்ட காலத்தில் ஒரு நாட்டில் உற்பத்தி செய்யப்பட்ட பண்டம் மற்றும் பணிகளின் ஒட்டுமொத்த மதிப்பு, ஸோ அந்த மதிப்புக்கு என்ன சொல்றாங்கன்னா ஜிடிபி, கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட் அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? அப்போ ரெண்டுமே சரியானதான். அப்போ சி அப்படின்றதான் கரெக்டான ஆன்சர். ஓகேவா? சி அப்படின்றதான் இதில் கரெக்டான ஆன்சர். அடுத்து மூணாவது கொஷின் போயிடலாம். அடுத்து மூணாவது கொஷின், இந்தியாவில் முதன் முதலாக தனிநபர் வருமானத்தை பற்றி கூறியவர் யார்? ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. உங்கள் குரூப் ஃபோருக்கு படிக்கிற ஃப்ரெண்ட்ஸ் யாராக இருந்தாலும் அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இந்தியாவில் முதன் முதலாக தனிநபர் வருமானத்தை பற்றி கூறியவர் யார்?
ஓகேவா? யார் சொல்லியிருப்பா அப்படின்னு கேட்டால் தாதாபாய் நௌரோஜி அப்படின்றவர் தான் சொல்லியிருப்பார். ஓகேவா? அப்போ மூணுக்கு ஏ அப்படின்றதான் கரெக்டான ஆன்சர். ஓகேவா? அடுத்தது நாலாவது கொஸ்டின் போயிடலாம். ஸோ நாலாவது கொஸ்டின், உலகின் விவசாய பொருட்கள் உற்பத்தி செய்வதில் இந்தியா எத்தனாவது பெரிய நாடாகும்? இந்தியா டேஷ் பெரிய நாடு ஆகும். டே ஷீட் சீரியஸ் வெரி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா? சரி, ஓகே. மறக்காமல் டே ஷீட் சீரியஸ் அப்படின்றத நம்ம ஆஃப்டர் குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு அப்புறம் எடுத்துகிட்டு போகலாம். ஸோ இந்த குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு முன்னாடி அதை எடுத்துகிட்டு போக முடியாது. ஸோ மன்னித்து கொள்ளுங்கள். குரூப் ஃபோர் முடிஞ்சதுக்கப்புறம் ஆஃப்டர் குரூப் ஃபோருக்கு அப்புறம் நான் கண்டிப்பாக நான் டே ஷீட் சீரியஸை எடுத்துகிட்டு வரேன். சரி, ஓகே, ஆன்சர் பார்த்தலாமா? அப்போ உலகில் விவசாய பொருட்கள் உற்பத்தி செய்வதில் இந்தியா எத்தனாவது பெரிய நாடுனா இரண்டாவது பெரிய நாடு. So second largest country in the world அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. அடுத்தது ஐந்தாவது கொஷின். அடுத்த ஐந்தாவது கொஷின், பின்வருவற்றில் ஒரு பொருளாதாரத்தின் உண்மையான முன்னேற்றத்தை அளிப்பதற்கு பொருத்தமான கருவி எது? பொருளாதாரத்தின் உண்மையான முன்னேற்றத்தை அளிப்பதற்கு பொருத்தமான கருவி எது? இங்கிலீஷ்லேயும் கொண்டு வாங்க சார். இங்கிலீஷ்லேயும் எடுத்துகிட்டு வரதாம்பா. அதில் கீழே நீங்கள் கடைசியில் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் இருக்கும். டே ஷீட்டில் பார்த்தீங்கன்னா கடைசியில் இங்கிலீஷில் இருக்கும். ஸோ ஆன்சர் பார்த்தலாமா? அப்போ அஞ்சாவதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, which is the among the following is Apt tool to measure the real development in economy. Indian எக்கனாமியில் எது ரியல் டெவலப்மெண்ட் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா S H D I, human development index. So இதை நான் கேட்டேன்னா பொருளாதார முன்னேற்றத்தின் உண்மையான கருவி அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? சரி, அடுத்தது ஆறாவது கொஸ்டின் போயிடலாம். ஸோ ஆறாவது கொஸ்டின் கேட்டால் find out the correct pair. ஓகேவா? சரியான இணைகளை தேர்வு செய்க. ஓகேவா? தெ தெரியுதா? எஸ், சரியான இணைகளை தேர்வு செய்க. நிறைய கொஸ்டின் பார்க்கலான்னு எனக்கும் ஆசையாக தான் இருக்குது. நீங்கள் எந்த அளவுக்கு ஆன்சர் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி ஸ்பீடாக போயிட்டே இருக்கலாம். நிகர உள்நாட்டு உற்பத்தி, national domestic product. Physical tips கொடுங்க சார். சரி, ஃபிசிக்கல் டிப்ஸுக்காக நம்ம ஒரு வீடியோ போட்டுடலாம், கவலைப்படாதீங்க. ஃபிசிக்கல் பண்ணுறதுக்கான டிப்ஸஸ் நிறையா கொடுக்கலாம்னு ஆசையாக தான் இருக்குது. ஸோ அதுக்கான வீடியோ நம்ம கண்டிப்பாக போட்டுருவோம். ஓகேவா? சரி, ஓகே, நம்ம ஆன்சரை பார்த்தலாம். நிகர உள்நாட்டு உற்பத்தி. இந்த நிகர உள்நாட்டு உற்பத்தி அப்படின்றத கேட்டால் மொத்த உள்நாட்டு உற்பத்தியிலிருந்து தான் என்ன பண்ணணும், தேய்மானத்தை மைனஸ் பண்ணணும். அப்படி மைனஸ் பண்ணாதான் நமக்கு கிடைக்கிறது நிகர உள்நாட்டு உற்பத்தி. அப்போ மொத்த உள்நாட்டு உற்பத்தி அப்படின்றது முக்கியமான விஷயம். ஜிஎன்பி கிடையாது, ஜிடிபியில இருந்தால் மைனஸ் பண்ணணும். ஓகேவா? அப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் தப்பு. ஓகேவா? நமக்கு கரெக்டான பேர் தான் கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் தவறானது. அடுத்து ரெண்டாவது பாருங்களேன், தலா வருமானம், பர் கேபிட்டா. அப்போ பர் கேபிட்டா பார்க்கும்போது என்ன கேட்டால் நாட்டு வருமானம், நேஷனல் இன்கம் என்ன பண்ணுறாங்கன்னா பாப்புலேஷனால டிவைட் பண்ணுறாங்க. அதுக்கு பேர் தான் பர் கேபிட்டா, தலா வருமானம் அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. அப்போ ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் சரி, ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் தப்பு. ஓகேவா? அப்போ ஆன்சர் என்ன கேட்டால் பி அப்படின்றது தான் கரெக்டான ஆன்சர். ஓகேவா? பி மட்டும் தான் இல்லை கரெக்டான ஆன்சர். கண்டிப்பாக போடலாம். அடுத்தது ஏழாவது கொஸ்டின். அடுத்தது ஏழாவது கொஸ்டின், பின்வருவற்றில் மொத்த தேசிய மகிழ்ச்சியின் தூண்கள் எது? மொத்த தேசிய மகிழ்ச்சி, ஸோ கிராஸ் நேஷனல் ஹாப்பினஸ், இதனுடைய பில்லர்ஸ் எது எதுன்னு கேட்டிருக்காங்க.
ஓகே, பார்த்தலாமா? சரி, மொத்த தேசிய மகிழ்ச்சியின் தூண்கள் எதுன்னு கேட்டால் நிலையான மற்றும் சமமான சமூக பொருளாதார வளர்ச்சி அப்படின்றது சரி, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, கலாச்சார பாதுகாப்பை மேம்படுத்துதல், இது மூணுமே சரிதான். அப்போ கரெக்டான ஆன்சர் என்ன கேட்டால் டி. ஓகேவா? டி அப்படின்றதான் இதில் கரெக்டான ஆன்சர். ஓகேவா? சரி, அடுத்த கொஸ்டின் போயிடலாம். அடுத்தது எட்டாவது கொஸ்டின், வாங்கும் நில வாங்கும் திறன் சமநிலையில், ஓகேவா, இந்தியா எத்தனாவது மிகப்பெரிய பொருளாதாரமாக மாறியுள்ளது? எஸ், என்ன ஆன்சர் கேட்டால் வாங்கும் சக்தியில் மூன்றாவது பெரிய நாடாக இருக்கிறது. ஓகேவா? வாங்கும் சக்தியில் மூன்றாவது பெரிய நாடாக இருக்கிறது. ஓகேவா? அடுத்தது அடுத்தது ஒன்பதாவது கொஸ்டின், ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தவறான கூற்றுகளை தேர்வு செய்க. அப்போ நமக்கு தவறான கூற்று தான் கேட்குறாங்க, இன்கரெக்ட் ஸ்டேட்மெண்ட் தான் கேட்குறாங்க. சரி, ஓகே, ஆன்சர் பார்த்தலாமா? தமிழ்நாட்டின் கல்வி அறிவு வீதம் தென் மாநிலங்களில் இரண்டாவது இடத்தை பெற்றுள்ளது. அப்போ லிட்ரஸி ரேட்டை வந்து தமிழ்நாடோட கம்பேர் பண்ணும்போது சவுத்து ஸ்டேட்டில் பார்க்கும்பொழுது இந்தியா செகண்ட் லார்ஜஸ்ட் தான். ஓகேவா? அதே மாதிரி தமிழ்நாட்டின் கல்வி அறிவு விகிதம் லிட்ரஸி ரேட்டுன்றது கேட்டால் நேஷனல் விட அதிகம். அப்போ நேஷனலில் பார்க்கும்போது லிட்ரஸி ரேட் எவ்வளோ கேட்டால் எழுபத்தி நாலு இருக்கும். ஸோ தமிழ்நாடோட லிட்ரஸி ரேட்டு பார்க்கும்போது தான் கேட்டால் எண்பது இருக்கும். அப்போ அதை விட அதிகம் அப்படின்றது கரெக்டான ஆன்சர். இப்போ ரெண்டுமே என்ன கேட்டீங்கன்னா சரிதான். நமக்கு என்ன கேட்குறாங்க? இன்கரெக்ட் தான் கேட்குறாங்க. அப்போ இரண்டுமே தவறில்லை. ஓகேவா? டி அப்படின்றதான் இல்லை கரெக்டான ஆன்சர். ஓகேவா? அடுத்த கொஸ்டின் போயிடலாம். ஸோ அடுத்து பத்தாவது கொஸ்டின், மேம்பாட்டு வாழ்க்கை தரத்தை உயர்த்துகிறது. Development increase the quality of மேம்பாடு வாழ்க்கை தரத்தை உயர்த்துகிறது. காரணம் அதிக வருவாய், சிறந்த கல்வி, உடல்நலம் மற்றும் ஊட்டச்சத்து. எஸ், ஆன்சர் பார்த்தலாம். இது ரெண்டுமே என்ன கேட்டீங்கன்னா சரிதான், கூற்றுக்கு சரியான காரணமும் கூட. ஓகேவா? சரி, அடுத்து பதினோராவது கொஸ்டின் போயிடலாம். மனிதவள மேம்பாட்டு குறியீட்டில் பின்வரும் எந்த காரணிகள் எடுத்துக்கொள்வதில்லை? ஹெச்டிஐயில் எந்த ஃபேக்டரை நம்ம கன்சிடர் பண்ணுறது கிடையாது? ஓகே, ஆன்சர் பார்த்தலாமா? எது கன்சிடர் பண்ணுறது கிடையாதுன்னா ஜெண்டர். ஸோ பாலினம் அப்படின்றத என்ன பண்ண கேட்டால் நம்ம அதில் கன்சிடர் பண்ணுறது கிடையாது. ஓகேவா? சரி, அடுத்து பன்னிரெண்டாவது கொஸ்டின் போயிடலாம். நாடுகள் நாடுகளின் செல்வத்தின் இயல்பும் காரணங்களும் பற்றிய ஓர் ஆய்வு என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஓகே, பார்த்தலாமா? யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆடம் ஸ்மித் அப்படின்றது தான் கரெக்டான ஆன்சர். நாடுகளின் செல்வம் என்ற புத்தகத்தை எழுதினவர் யாருன்னு கேட்டீங்கன்னா ஆடம் ஸ்மித் அப்படின்றது தான் கரெக்டான ஆன்சர். அடுத்து பதிமூணாவது கொஸ்டின், செல்வ இலக்கணமா மார்ஷல்பா?
சரி, அடுத்து பொறுத்துக்க பார்த்தலாம். ஸோ அந்த பொறுத்துக்களை பார்க்கலாம். பெரும் பிரிவினை ஆண்டு அப்படின்றது என்ன சொல்லுவாங்க கேட்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. சிறு பிளவு ஆண்டு அப்படின்னு பார்த்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று. அதே மக்கள் தொகை வெடிப்பு ஆண்டுன்னு பார்க்கும்பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. மக்கள் தொகை மாறுதலை குறிக்கக்கூடிய ஆண்டுன்னு கேட்டால் ரெண்டாயிரத்தி பதினொன்று. அப்போ ஏ ஓகேவா, மூணு நாலு ரெண்டு ஒன்று அப்படின்றதா கரெக்டான ஆன்சர். ஓகேவா? சரி, அடுத்த கொஸ்டின் போயிடலாம். அடுத்து பதினஞ்சாவது கொஸ்டின். கிராம பொருளாதார முன்னோடி கொள்கையின் சாரி கிராம பொருளாதார முன்னேற்ற கொள்கையின் முன்னோடியாக அறியப்படுபவர் யார்? யார் அப்படின்னு கேட்டால் ஜேசி குமாரப்பா, ஜோசப் செல்லதுரை குமாரப்பா அப்படின்றது தான் கரெக்டான ஆன்சர். ஓகேவா? அடுத்து பதினாறாவது கொஸ்டின் போயிடலாம். தேசிய வளர்ச்சி குழுவை அறிமுகப்படுத்தியவர் யார்? எஸ், பச்சை காந்தின்னு சொல்லியிருப்பாரு. பச்சை காந்தின்றது ஜேசி குமாரப்பா. அதை கொடுத்தவர் யாருன்னு கேட்டால் ராமச்சந்திர குஹா அப்படின்றவர் தான் அந்த பட்டத்தை கொடுத்துருப்பார். ஓகே, பார்த்தலாமா? அப்போ என்டிசின்னு சொல்லுவாங்க, நேஷனல் டெவலப்மெண்ட் கவுன்சில். இது யார் சொல்லியிருப்பாருன்னு கேட்டால் ஜவஹர்லால் நேரு அப்படின்றவர் தான் அறிமுகப்படுத்தியிருப்பார். ஓகேவா? பி அப்படின்றது கரெக்டான ஆன்சர். அடுத்தது அடுத்த கொஸ்டின் போயிடலாம். பதினேழாவது கொஸ்டின். சரியான இணையை தேர்வு செய்க. அப்போ கரெக்ட் பேர் அப்படின்றத கேட்குறாங்க. சரியான இணை. முதல் ஐந்தாண்டு திட்டம், மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம்.
ஓகே, பார்த்தலாமா? முதல் ஐந்தாண்டு திட்டத்துக்கான மாதிரியை யார் சொல்லியிருப்பார்னா ஹெரால்டு தோமர் அப்படின்றவர் சொல்லியிருப்பாரு. மூன்றாவது ஐந்தாண்டு திட்டத்துக்கு வந்து மகலனோபிஸ் கிடையாது. ஸோ இரண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தை தான் மகலனோபிஸ், மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம்னா கர்பி ஹட்டோ அப்படின்றது சொல்லியிருப்பாங்க. ஸோ இது ரெண்டாவது தவறு, ஃபஸ்ட்டு மட்டும் தான் சரி. அப்போ கொடுத்துருக்கல சரியான கேட்டால் ஏ மட்டும் தான் சரி, அப்போ ஒன்று மட்டும் சரி அப்படின்றது தான் கரெக்டான ஆன்சர். ஓகேவா? அடுத்து பதினெட்டாம் கொஸ்டின் போயிடலாம். எந்த ஆண்டு பொருளாதாரத்திற்கான நோபல் பரிசு அமர்த்தியா சென் பெற்றார்? எஸ், சூப்பர். எப்போன்னு கேட்டீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு தான் அமர்த்தியா சென் நோபல் பரிசு பெற்ற ஆண்டு. அப்போ ஏ அப்படின்றதான் கரெக்டான ஆன்சர். ஓகேவா? சரி, இதோட என்ன கேட்டீங்கன்னா நம்ம நம்ம வகுப்பு நிறைவடையுது. ஸோ மீண்டும் என்னென்னு கேட்டீங்கன்னா இதே மாதிரி ஒரு ஒரு நாளைக்கும் ஒரு ஒரு டாப்பிக்கில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் கொஷின்லாம் நம்ம சால்வ் பண்ணிகிட்டே இருப்போம். தொடர்ச்சியாக வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. ஆஃப்டர் ஆஃப்டர்னா என்ன கேட்டீங்கன்னா குரூப் ஃபோருக்கு அப்புறம் நம்மளுடைய டே ஷீட் அப்படின்றத நான் கம கண்டினியூ பண்ணுவேன். ஸோ மறக்காமல் டே ஷீட் அப்படின்றது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு டாபிக் டே ஷீட்டில் வரும்போது நிறைய டாப்பிக்கை அந்த டே ஷீட்லேயே முடிச்சிருவீங்க. ஸோ குரூப் ஃபோருக்கு அப்புறம் அந்த டே ஷீட் அப்படின்றத நான் எடுத்துகிட்டு வரேன். முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன கேட்டால், அடுத்த வாரம் திங்கட்கிழமையிலேருந்து ஜென்ரல் தமிழையோ இல்லை நம்மளுடைய சயின்ஸ் பார்ட்டியோ ஃபோக்கஸ் பண்ணி நிறைய விஷயங்கள் அப்படின்றத எடுத்துகிட்டு வர போகிறேன். ஸோ நம்ம சயின்ஸுக்கும் ஜாகிரஃபிக்கும் நம்மளோட வீடியோ மட்டும் பார்த்தா போதும். சயின்ஸ் அண்ட் ஜாகிரஃபியில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டண்டான விஷயங்கள்லாம் அடுத்து வரக்கூடிய நாட்களில் பார்த்தா போதும். ஓகேவா? சரி, அனைவருக்கும் நன்றி நன்றி. மீண்டும் இதே மாதிரி ஒரு செஷனில் பார்க்குறதுக்கு முன்னாடி முக்கியமான ஒரு விஷயம் கேட்டிங்கன்னா, அடுத்த எக்ஸாம் என்ன கேட்டால் குரூப் டூ, அதுக்கப்புறம் வரக்கூடிய என்ன கேட்டால் S I and P C exam. So அதுக்கான பேச்சஸ் அப்படின்றது இங்கே போயிட்டுருக்கு. ஸோ பர்ச்சேஸ் பண்ணணும்னு ஆசைப்படுறவங்க நம்மளோட கோடான ஒய்டி ஜீரோ ஃபோரை பயன்படுத்தி வாங்கும்பொழுது நிறைய ஆஃபர்ன்றது கிடைக்கும். ஓகேவா? அந்த ஆஃபரை பயன்படுத்தி வாங்கிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல கிளாஸில் நான் பார்க்குறேன். அது மட்டும் இல்லாமல் நைட்டு நம்மளோட செஷன் இருக்குது, மறக்காமல் வந்துருங்க. ஒரிஜினல் டிஎன்பிசியோட கொஷின் பேப்பர் மாதிரியே இருக்கக்கூடிய ஸ்ட்ரக்சர் டிஎன்பிஎஸ்சி தான் எடுத்திருக்காங்க அந்த கொஷின் பேப்பர். ஸோ அந்த கொஷின் பேப்பரை நாம் நம்ம லைவ் செஷனை நம்ம சால்வ் பண்ண போகிறோம். மறக்காமல் இப்போ வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாரும் நைட்டு எட்டு மணிக்கு வந்துருங்க. அந்த செஷன் இன்னும் பவர்ஃபுல்லாக இருக்க போகுது. ஓகேவா? அதில் உங்களுக்கு கிளாரிட்டி கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ மறக்காமல் வந்துருங்க. அனைவருக்கும் நன்றி நன்றி. நைட்டு எட்டு மணிக்கு பார்க்கலாம். கண்டிப்பாக கெமிஸ்ட்ரி டாபிக் கவர் பண்ணிடலாம்ப்பா, கவலைப்படாதீங்க.